Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க இன்றைக்கி காராபூந்தின்னு சொல்லக்கூடிய மணி மிக்சர் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பல வீட்டில் இது வந்து பிடிச்ச ஒரு Snacks recipe. நம்ம ஸ்வீட் ஸ்டால்க்கெல்லாம் போகணுன்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு இதில் ஒரு அரை கிலோ அதில் ஒரு அரை கிலோ கொடுங்கன்னு கேட்டு வாங்குறது நிறைய பேருக்கு வழக்கமாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை எப்படி சூப்பராக செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதை சாப்பாட்டுக்கு சுட்டுட்டு சாப்பிட்றவங்க தான் அதிகமாக இருக்கும். ஸ்நாக்ஸாக சாப்பிட்றத விட சாம்பார் சாதம், தயிர் சாதம், வீட்டில் குழம்பு வச்சுட்டு தொட்டுக்க செய்யலைன்னா கூட இந்த மிக்சர் எடுத்து வச்சு தான் நான்லாம் சாப்பிட்ருக்கேன் நிறைய நாள். யாரெல்லாம் அப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு முறையில் எப்படி கிறிஸ்பியாக செய்யலாம், எப்படி செஞ்சு வச்சா காரல் அடிக்காமல் இருக்கும், இதெல்லாம் வந்து நான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், பார்த்து கற்றுக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு, ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். சலிச்சு தாங்க எடுத்துக்கணும் கடலை மாவை. 1.25 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அதாவது நம்ம இடியப்ப மாவு இருந்தால் கூட போட்டுக்கலாம். அரிசி மாவு, வீட்டில் அரைச்ச அரிசி மாவு, கொஞ்சமாக டேபிள் சால்ட்டு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் டேபிள் சால்ட்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடலை மாவுங்கிறது சில சமயம் அந்த ஒரு வாய்வு இதுன்னு சொல்கிறதுனால நம்ம எப்போவுமே பெருங்காயத்தூள் சேர்க்கணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடணும். அதாவது வந்து இந்த மாவு கரைக்கிற கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம வந்து ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் கரைச்சிடக்கூடாது. ரொம்ப கெட்டியாக கரைச்சா மிக்சர் வந்து ரொம்ப அந்த கூடு இருக்காது உள்ளார. அந்த நம்ம அப்படி புட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த ஒரு மிக்சர் எடுத்து நம்ம ஒரு இதை எடுத்து நம்ம புட்டோன்னா அப்படி உள்ளார கூடு மாதிரி இருக்கணும், மேலே கிறிஸ்பியாக இருக்கணும். அப்போ தான் அது சாப்பிடும்போது நல்ல வாயில் வந்து நமக்கு வந்து சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு கடுக்கு முடுக்குன்னு இருக்காது. அதனால் அந்த மாவு கரைக்கிறதை இந்த மாதிரி பக்குவத்தில் கரைச்சிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமான கன்சிஸ்டன்சியில் நம்ம எடுத்து இப்படி நம்ம ஜல்லடையில் விட்டோம்னா நமக்கு டாட் டாட்டாக விழுவணும். அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயை கடாயில் ஊற்றி சூடு பண்ணிட்டேன். கடலை எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். முதல்ல ஒரு சொட்டு இந்த மாதிரி விரலால் எடுத்து இப்படி விட்டிங்கன்னா அப்படியே டாட்டு மாதிரி விழுவணும். இதுதான் கன்சிஸ்டன்சி, ஓகேவா? இப்போ ஒரு சாரணி கரண்டி, நம்ம வீட்டிலலாம் எல்லார் வீட்லேயும் Boondi போடுற அந்த கரண்டி இருக்காது, மேக்ஸிமம் இந்த கரண்டி தான் இருக்கும். நம்ம இருந்துச்சுன்னா அந்த கரண்டியில் ஊற்றிக்கோங்க. நான் வீட்டில் இருக்க சாதாரண ஜல்லி கரண்டியில் தான் ஊற்றி காட்டுறேன். என்கிட்ட பெரிய கரண்டி இருக்குது, அது நிறைய போட்டோன்னா நிறைய அந்த கடாய் ஃபுல்லாக வந்துடும். அதனால் நான் சாரணி கரண்டிலே, அதாவது ஜல்லி கரண்டிலே உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி தாங்க ஊற்றணும். நிறைய அது மேலே மேலே ஊற்றிட்டிங்கன்னா நமக்கு ஷேப்பு கிடைக்காது. அந்த மிக்சர் மாதிரி உருண்டை உருண்டையாக கிடச்சிருக்கு பாருங்கள். அந்த பாருங்கள் நல்லா மிதக்குது பார்த்தீங்களா? ஒரு கரண்டி ஊற்றிட்டு அப்படியே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. உள்ளார பொரியாது, மேலே வந்து செவந்து போயிடும். உள்ளார நம்ம எடுத்தோன்னா அப்படியே சப்பையாக ஒட்டிக்கும். அதுதான் ரொம்ப ரெண்டே நாளில் காரல் அடித்து போயிடும், 2-3 நாளில் காரல் அடித்து போயிடும். அதனால் இந்த மாதிரி பாருங்கள், ஷேப் நமக்கு கிடைச்சிருக்கா உருண்டையாக. இந்த அளவுக்கு கிடைச்சாலே போதும். நம்ம நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து ஊற்றி, கொஞ்சம் மெனக்கெட்ட வேலை தான், ஆனால் இதை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது. சாப்பாட்டுக்கு கூட தொட்டுட்டு சாப்பிட்றலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
பாருங்கள், இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்து நல்லா அடுப்பை மட்டும் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுங்க. இந்த மாதிரி பெரிய அரிக்கரண்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது சின்ன பொருள், இது சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நம்ம கரண்டியால் எடுக்க முடியாது. இந்த மாதிரி பெரிய கரண்டியால் எடுத்து நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்க வேண்டியது தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த மணி மிக்சர். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே மாவை நம்ம ஊற்றி புளிஞ்சு எடுத்துக்கலாம். கரண்டியை ஒவ்வொரு டைமும் வந்து வலிச்சு விட்டுக்கோங்க. அடைப்பு இருந்தால் கரெக்டான ஷேப்பில் உழுகாது. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு. நீங்கள் ரொம்ப வச்சு அழுத்தி தேய்ச்சிடக்கூடாது, லைட்டாக தான் தேய்க்கணும். அப்போ தான் வந்து அந்த ஷேப் வந்து உருண்டை உருண்டையாக உழுகும். இல்லைன்னு வச்சுக்கோங்க அப்படியே நீட்டு கோணல் மாணலாக விழுந்துடும். அதனால் இதுக்கு பதிலாக நீங்கள் பெரிய அரைக்கரண்டி அந்த கரண்டி இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாகவே செய்யலாம். எனக்கு நிறைய எண்ணெய் வேணும், நிறைய வந்து எனக்கு செலவாகுங்கிறதுனால நான் சாரணி கரண்டிலேயே செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், இப்படி நான் லைட்டாக வந்து வச்சு தேய்ச்சி விடுங்க. வச்சு இப்படி லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கனாலே ஒரு கரண்டி மாவு ஊற்றுங்க, அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு லிட்டருக்கும் குறைவாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த அளவுக்கு தான் நம்ம மாவு எடுத்து ஊற்றணும். நிறைய நம்ம எடுத்து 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 மோண்டு ஊற்றினோன்னா கீழே அப்படியே அடைஞ்சி போயிடும், நமக்கு மிக்சர் ஷேப்பு வராது. அப்படியே புழிஞ்சு விட்டுட்டு அப்படியே விட்டுறணும். அந்த டைம் வந்து கிண்டக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. அப்படியே அந்த பபுள்ஸ் அடங்க விட்டி அதுக்கப்புறமா லைட்டாக கிளறி விடணும். அப்படி கிளறி விடுறப்ப அது சீக்கிரம் வெந்துடும். ரெண்டாவது வந்து நமக்கு வந்து அது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எல்லா மிக்சருமே நமக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்கும். நமக்கு வந்து அந்த உள்ளார சிலது எடுத்து நம்ம அரித்து அள்ளி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மெது மெதுன்னு இருக்கும். இதில் ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களுக்கான டிப்ஸ் தான் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். ஏன்னா ஒரு பலகாரம்னு செய்ய கிளம்பணும்னு வச்சுக்கோங்களேன், எந்தெந்த இடம்லாம் நமக்கு வந்து சொதப்பும் அப்படிங்கிறத என் வீடியோவில் நான் வந்து எப்போவுமே வந்து டீட்டெயிலாக சொல்லுவேன். இது வந்து வீடியோ லென்த்தாக போகுது, இதுக்கெல்லாம் காரணம் இல்லை. புதுசாக ஒருத்தங்க பலகாரம் செய்ய கிளம்புனா கூட என் வீடியோ பார்த்தா கிளாரிட்டி இருக்கணுங்கிறதுக்கு தான் சில விஷயம்லாம் நான் வந்து ரொம்ப ரொம்ப விளக்கமாக சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு, அதாவது மிக்சர் எல்லாமே பொடுத்தி எடுத்தாச்சு நம்ம. இப்போ ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, இது வறுத்த வேர்க்கடலை தாங்க நான் சேர்க்குறேன். வறுக்காத வேர்க்கடலை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். வறுக்காத வேர்க்கடலை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதையும் எண்ணெயில் லைட்டாக, நான் வந்து இது ஏற்கனவே வறுத்ததுனால எனக்கு வறுத்தது போட்டால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதனால் போட்டிருக்கேன். இல்லை வறுக்காதது இருந்தால் அதையும் போட்டுக்கலாம். நீங்கள் போட்டு பொரித்து அதில் அள்ளி போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம்ல மிக்சரு, அதில் அள்ளி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, இதெல்லாம் ஆப்ஷன் தாங்க, கடலையோடு நிறுத்திக்கலாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இந்த மிக்சர் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து முந்திரி பருப்பு போடுங்க. ஏன்னா அந்த மிக்சரோட சேர்ந்து அந்த முந்திரி பருப்பு இருக்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்றப்ப. ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் பொரித்து அதில் ரொம்ப செவக்க விட்டுறாதீங்க. எப்போவுமே இந்த முந்திரி பருப்பு நான் எப்போதுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன், முந்திரி பருப்பு இருக்கிறது மட்டும் கருகி போயிட்டாலோ இல்லை ரொம்ப செவந்து போயிட்டாலோ அதோட டேஸ்ட்டு மாறி போயிடும். அந்த வெள்ளையும் அந்த லைட்டாக எல்லோ கலரும் மாறுறப்ப டக்குன்னு எடுத்துடணும். கொஞ்சமாக கருவேப்பிலை, என்கிட்ட வந்து ஃப்ரெஷ் கருவேப்பிலை இல்லை, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து போட்டு பொரித்து போட்டுக்கலாம். இப்போ பூண்டு, ஒரு பூண்டு நல்ல பெரிய பூண்டாக எடுத்து நச்சிட்டு லைட்டாக தோலோடு தாங்க நக்கணும், வந்து தோலை உரிச்சிட்டு நச்சு போடக்கூடாது. நச்சு அதையும் பொரித்து அதில் போட்டுக்கோங்க. அந்த ஃப்ளேவர், பூண்டோட ஃப்ளேவர் அந்த மணி மிக்சரில் அந்த காரா பூந்தியில் ரொம்ப நல்லாயிருக்கும். Kara boondi வந்து ரொம்ப பேருக்கு பிடிச்ச ஒரு ரெசிபி. அதை வந்து நிறைய பேர் கடையில் தான் வாங்கியிருப்போம். சில பேர் இப்போ எல்லா பலகாரமுமே வீட்டில் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப இயல்பான ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு ரெசிபிங்க இது. கடையில் தான் வாங்கணும்னு கிடையாது. வீட்டில் நம்ம அழகாக கொஞ்சமாக கடலை மாவு இருந்தால் போதும். அதை எப்படி பர்ஃபெக்டாக கரைச்சிட்டு எப்படி ஒரு சூப்பராக ஒரு மணி மிக்சர் செய்யலாம், ஒரு Kara boondi செய்யலான்னு உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம வறுத்த பொருளெல்லாம் வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, கருவேப்பில்லை, பூண்டு இதெல்லாம் வந்து அந்த நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்க மிக்சரோடு கலந்துட்டு, பொரித்து வச்சுருக்க மிக்சரோடு எடுத்து கலந்துட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், நான் வந்து என் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ணுங்கிறதுக்காக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தான் நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூனே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா வந்து ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாதம் வரைக்கும் சூட்டோடு மூடி வச்சிட்டிங்கன்னா அப்படியே காரல் அடித்து போயிடும். நல்லா ஆற வச்சுருங்க. ஃபேன் காற்றுல ஆற வைக்கக்கூடாது. ரூம் டெம்பரேச்சரில் ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சில்வர் பாக்ஸில், மேக்ஸிமம் பிளாஸ்டிக் பாக்ஸில் வைக்காதீங்க, சில்வர் பாக்ஸில் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாலோ இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கோ நீங்கள் அடிக்கடி எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் ஒரு Kara boondi ரெசிபி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய Snacks recipe நம்ம சேனலில் போட்டுட்ருக்கேன். இப்போ 1 வீக்காக வீடியோ கொடுக்க முடியலை. கண்டிப்பாக தொடர்ச்சியான வீடியோ இனிமேல் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு தேவையான அத்தனை ரெசிபியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் எந்த அளவுக்கு உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியுமோ செஞ்சு காமிக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறிட்டிங்கன்னா நல்லா எங்கே பார்த்தாலும் மிளகாத்தூள் ஒட்டியிருக்கும். ரொம்ப சூப்பரான Kara boondi ரெசிபி உங்களுக்கு சுலபமான முறையில் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. உங்கள் சப்போர்ட் தான் என்னை மேலும் மேலும் இன்னும் வளர வைக்கும். இந்த ரெசிபிக்கு ஆதரவு கொடுத்த இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.